தமிழ் சினிமாவில் காமெடி மற்றும் வில்லன் நடிகராக பல படங்களில் நடிச்சவர் தான் பயில்வான் ரங்கநாதன். நைன்டிஸ் காலகட்டத்தில் முன்னணி ஹீரோக்களோட படங்களில் நடிச்ச இவர் இப்போ நடிகைகளோட தனிப்பட்ட விஷயங்களை வெளிப்படையாக பேசி சர்ச்சையில் சிக்குவார். புதுப்பட ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு எக்கு தப்பா கேள்வியை கேட்டு வம்பளையும் மாட்டிக்குவார். ரீசெண்டாக கூட ரத்னம் படம் பிரஸ் மீட்டில் கலந்துக்கிட்ட பயில்வான், சின்ன தயாரிப்பாளர்கள் படம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க, ஆனால் மஞ்சுமல் பாய்ஸ், பிரேமலு உள்ளிட்ட படங்கள் சின்ன படங்கள் தானே, கதை நல்லா இருந்ததால படம் ஓடிச்சு, இதுக்கு என்ன சொல்ல போறீங்கன்னு விஷாலை பார்த்து கேட்டிருந்தாரு. உடனே விஷால் சத்தியமா நான் அவர் கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன்னு கோவமா பேசின வீடியோ கூட இணையத்தில் வெளியாகி சர்ச்சையாகுச்சு. அதே போல தனியார் டிவியில நடிகை குயிலி தொகுத்து வழங்கின வாழ்ந்து காட்டுவோம் நிகழ்ச்சியில பயில்வானும் சகீலாவும் கலந்துக்கிட்டாங்க. அப்போ சகீலா பயில்வான் கிட்ட நடிகைகளோட தனிப்பட்ட விஷயங்களை பொது வெளியில பேசுறத வழக்கமா வச்சிருக்கீங்களே, உங்க மக ஒரு பொண்ணத்தான் லவ் பண்றா அப்படிங்கறது உங்களுக்கு தெரியுமான்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. இதை கேட்டதும் கோபமான பயில்வான் உங்க நாக்கு அழுகிடும்னு சொன்னாரு. உடனே சகீலா என்னோட நாக்கு அழுகாது, நானே பார்த்திருக்கேன், வேணும்னா உங்க பொண்ணுகிட்ட நீங்களே போய் கேளுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இதை கேட்டதும் பயில்வான் எதுவுமே பேசாம திகைச்சு போயிருந்தாரு. இந்த வீடியோவும் இணையத்தில் ட்ரெண்டான நிலையில இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு பேட்டியில பாடகி சுசித்ரா பயில்வான் பத்தி சில தகவல்களையும் சொல்லியிருக்காங்க. அதுல பயில்வான் என்னை பத்தி பேச ரெண்டு காரணம் தான் இருக்கு. ஒன்னு, என்னை பத்தி பேச அவர் காசு வாங்கியிருப்பாரு, இல்லைன்னா என்னை பத்தி அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆனா என்னோட வாழ்நாளில் அவரை நான் பார்த்ததே இல்லை. நான் பாடகியா இருந்தப்போ அவர் சினிமாவில் இருந்தாரு. நான் திரைத்துறைக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் ஆபாச படங்களுக்கு நடிகைகளை ஏற்பாடு செஞ்சு கொடுக்கும் ஏஜெண்டா வேலை செஞ்சாரு. ஆபாச பட கலாச்சாரத்தை தமிழகத்துக்கு கொண்டு வந்ததே பயில்வான் தான். என் மேல குற்றச்சாட்டு வச்சதால நான் இதை சொல்லல, பயில்வான் ஒரு பத்திரிகையாளரே கிடையாது, விஷால் கூட அவர்கிட்ட பேச விரும்பலன்னு அந்த பேட்டியில ரொம்ப கோபமா பேசியிருந்தாங்க. இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.